நாமக்கல் மாவட்டம் பாண்டமங்கலத்தில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் எம். மதிவேந்தன் அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி.எஸ். மாதேஸ்வரன் MP அவர்களும், நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி IAS அவர்களும் கலந்து கொண்டு பார்வையிட்டு மருத்துவர்களிடம் நோயாளிகளின் நிலை குறித்து கேட்டறிந்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி ஒன்றியம் கூடச்சேரி ஆரம்ப சுகாதார நிலையத்தை நாமக்கல் MP VS Madheswaran அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு நோயாளிகளிடம் கலந்துரையாடி மருத்துவர்களிடம் கூடுதல் வசதிகள் தேவை பற்றி கேட்டறிந்து குடிநீர் வசதிகள் மற்றும் சுற்றுச்சுவர் ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்தார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி ஒன்றியம் பூசாரிப்பட்டி புதூர் மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடத்தை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி.எஸ். மாதேஸ்வரன் MP அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். கட்டிடம் முறையான பூச்சு கலவை செய்து தரமாக அமைக்குமாறும் புதிய சமையற்கூடம் மற்றும் கழிவறை வசதி ஏற்படுத்துமாறும் வலியுறுத்தினார். தாரமங்கலம் செங்குந்தர் பள்ளியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி.எஸ். மாதேஸ்வரன் MP அவர்கள் கலந்து கொண்டு அனைத்து துறைகளையும் பார்வையிட்டு மருத்துவர்களிடம் நோயாளிகளின் நிலை குறித்து கேட்டறிந்தார். திருச்செங்கோடு ரோடு மற்றும் நாமக்கல் நெடுஞ்சாலை இணைக்கும் வகையில் அமையும் திருமணி முத்தாறு பாலத்தினை KMDK Namakkal MP VS Madheswaran அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு பாலம் அமையும் விதம் குறித்து பொறியாளர்களிடம் கேட்டறிந்து விரைவாக பணிகளை முடிக்குமாறு கேட்டுக்கொண்டார். திருப்பூர் மாநகராட்சி TSK அரசு மகப்பேறு மருத்துவமனைக்கு மருத்துவ குறிப்பேடு அட்டை தேவைப்படுகிறது. மருத்துவமனையின் டாக்டர் KMDK நிர்வாகி.